சக்கரை ஏ சக்கரை தண்ணி
நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்?
ஏ சமத்த குட்டி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவில் அடுத்தடுத்து பல்வேறு பெண் தலைவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தொடங்கி இருக்கிறார்கள்.
அண்ணாமலை தான் அழைக்கிறது இல்லை அப்படின்னு உங்களை தான்.
நான் நான் யாரையுமே அழைக்கிறது இல்லைங்கண்ணா. கட்சி நிகழ்ச்சிக்கு நான் யாரையுமே கூப்பிடுறது இல்லைங்கண்ணா. அந்தந்த நிகழ்ச்சிக்கு அவங்கவுங்க வருவாங்க.
எங்க அப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
ரொம்ப குறிப்பாக திட்டமிட்டு அவர்களை ஓரங்கட்டுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளியாக தொடங்கி இருக்கிறது.
ஒரு யானைய வந்து பூனை உரசி பார்க்கணுங்கிறத நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே.
கடைசியாக குஷ்பு அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவங்க பேசும் பொழுது சொன்ன ஒரு விஷயம் என்பது ஆடியோவாக வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
அண்ணாமலையே கட்சி என் கட்டுப்பாட்டுல இல்ல, நீங்க கேசவ விநாயகர் ஜியை கேட்கணும் அப்படின்னு ரொம்ப அன்யூஷுவலான ஒரு விஷயத்தையும் போட்டு உடைத்தார் அப்படிங்கிறத பாக்குறோம்.
எங்கப்பா இதுவரையா?
இதற்கிடையில தமிழிசையினுடைய டெல்லி பயணம்.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
வானதி சீனிவாசன் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டது, விஜயதாரணி ஓரங்கட்டப்பட்டது என பல விஷயங்கள் அடுக்கடுக்காக வெடிக்க தொடங்கி இருக்கிறது.
இப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
இன்று டெல்லியை செல்கிறேன். கட்சி விஷயமாக தான் செல்கிறேன். மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் நட்டாஜி அவர்களை சந்திக்கிறேன்.
மக்கால், நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்துதான் மறுவேளை வாப்பேன்.
தம்பி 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 இருங்க இருங்க, இந்தாங்க போய் கோட்டை அடிச்சுட்டு படுங்க.
கட்சியில வந்து இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள அத்தனை மாநிலங்களிலும் புதிய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்.
அது எப்படி?
அது எப்படிமா?
அதான் நானும் கேக்குறேன், எப்படி?
சமந்தி, உங்களுக்கு தெரியுமா அது?
மாநில தலைவர், புதிய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்.
என் மண்ணையும் என் மக்களையும் சுரண்டி தின்னவனுக்கு இதாண்டா முடிவு.
மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், மாவட்ட தலைவர்கள், அதற்கு பின்பு மாநில தலைவர்கள்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான். அதை நான் நம்பவில்லை, இன்றும் நம்பவில்லை.
என்ன நடக்கிறது தமிழ்நாடு பாஜகவில்? அண்ணாமலை திட்டமிட்டு ஓரங்கட்டி இருக்கிறாரா?
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்கள் தான் சலதான வைக்கணும்.
குஷ்பு அவர்கள் அடுத்ததாக தாவேக்காவில் இணைய போகிறார் அப்படிங்கிறத பலரும் பேச தொடங்கி இருக்கிறார்கள்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பேசாம நம்ம அரசியலுக்கு போயிருவோமா? பொய்யெல்லாம் பேசணும்பா. அப்ப வேணாம், அப்ப வேணாம்.
தமிழ் சினிமாவில் தொன்னூறுகளில் முன்னணி நடிகையாக வலம் வந்த குஷ்பு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார்.
இந்த புத்திசாலி தந்த கதை ஒருத்தல மட்டும் காட்டினா பத்தாதுப்பா, மொட்டை மாடி வரைக்கும் காட்டணும்.
கட்சியில் சேர்ந்த சில மாதங்களிலேயே தலைமையை குறித்து சரமாரியாக விமர்சித்து வந்த குஷ்புவுக்கு திமுக தொண்டர்களிடையே எதிர்ப்புகள் எழுந்தன.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பாட்டு உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திமுகவில் இருந்து விலகிய குஷ்பு காங்கிரஸ் கட்சியில் ஐக்கியமானார். அப்போதைய காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்த E V K S Elangovan முன்னிலையில் இணைந்தார்.
நாங்கெல்லாம் ஒரு பிளான் அப்படியே பிச்சு போட்டோம்னா அது பகீர்னு பத்திக்கிட்டு எரியும்.
ஈ வி கே எஸ் இளங்கோவனுக்கு அடுத்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக திருநாவுக்கரசர் கே எஸ் அழகிரி பதவி வகித்த காலங்களில் தனக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை என வருத்தமடைந்தார் குஷ்பு.
So sad.
இதன் காரணமாக காங்கிரஸில் இருந்து விலகி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபரில் பாஜகவில் இணைந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்ட குஷ்பு தோல்வியை தழுவினார்.
ரஜினிகாந்த் தலையில கூட மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
தோல்வியில் மனமுடைந்த குஷ்புவை தெம்போட்டும் விதமாக சில நாட்களிலேயே அவருக்கு தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி கிடைத்தது.
இவங்க பெரிய ஜான்சி ராணி.
பின்னர் மக்களவை தேர்தலில் போட்டியிடலாம் என காத்திருந்த போது அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது.
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
அப்போதிருந்தே குஷ்பு பாஜக தலைமையின் மீது வருத்தத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் உடல்நிலை சரியில்லை என கூறி மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் இருந்து ஒதுங்கிக் கொண்டார். அதோடு தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு தீவிர அரசியலில் இறங்குவதாக அறிவித்திருந்தார்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்நிலையில் தமிழக பாஜக சார்பில் நடத்தி வரும் கூட்டங்களில் அண்ணாமலையை பார்க்க முடிகிறது, தமிழிசை சவுந்தரராஜனை பார்க்க முடிகிறது, ஆனால் குஷ்புவை மட்டும் பார்க்கவே முடிவதில்லை என அரசல் புரசலாக தகவல்கள் வெளியானது.
என்னடா
நீ செத்து பத்தி அனௌன்ஸ் பண்ணிட்டு வரேனா?
என்னடா சொல்ற?
நீ வேணா கேட்டு பாரு.
பாஜக தலைமையால் வேதனையடைந்த குஷ்பு கட்சியில் இருந்து விலகுகிறாரா என தமிழக மக்களிடையே கேள்விகள் எழுந்தது.
எகத்தாளத்துக்கு ஒண்ணும் குறைச்சல்.
இதுகுறித்து நமது மாலை முரசு நிருபர் ராஜேஷ் குஷ்புவிடம் கேட்டறிந்தார். அப்போது குஷ்பு அளித்த தகவலால் பரபரப்பு உருவாகி உள்ளது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சரி சரி சரிங்க சரி,
மேம் மேம் வணக்கம் மேம், மாலை முரசுல இருந்து ரிப்போர்ட் ராஜேஷ் பேசுறேன் மேம்.
சொல்லுங்க.
வரது இல்ல, என்னாச்சு?
நானு வேற கிளப்ல ஜாயின் பண்ணிட்டேன்.
மேம் ஒரே ஒரு கேள்விதான் மேம், கட்சி நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்காம தொடர்ச்சியாக புறக்கணிப்பதா ஒரு தகவல் வருது, எதனால மேம் நீங்க பங்கேற்கிறது இல்ல கட்சி நிகழ்ச்சிகள்ல?
அறிவிட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான்.
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
கட்சி கூட்டத்திற்கு ஏன் செல்வதில்லை என கேட்டதற்கு யாரும் என்னை அழைப்பதில்லை, இது பற்றி அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என்றார்.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
எதனால மேம்?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். ஏன் கலந்துக்கலன்னா அவங்க கிட்ட தான், கட்சிக்காரங்க கிட்ட தான் கேட்கணும், அண்ணாமலை கிட்ட கேட்கணும், கட்சியில இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். ஏன் கூப்பிடுறது இல்லைன்னா அவங்க கிட்ட தான் கேட்கணும். அதுக்கு நான் எப்படி பதில் கொடுக்க முடியும்?
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல மேம், நம்மள இதனாலதான் கூப்பிடுறோம்
இல்லையே? அவங்க கூப்பிடுறது இல்ல, கூப்பிட்டா நான் எல்லா நிகழ்ச்சிக்கு போவேன்.
தாழம்பூ நெஞ்சிலே வாழப்பூ கூடையில் என்ன பூ?
தாமரை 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 தாமரை.
மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்.
அவங்க கூப்பிடுறது இல்லைன்னா ஏன் கூப்பிடுறது இல்லைன்னா அவங்க தான் பதில் சொல்லணும்.
நீங்க வேற நேரங்காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு போங்க வெளியே.
Okay ma'am, okay, thank you.
குஷ்புவின் இந்த கருத்து குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் கேள்வி எழுப்பப்பட்டது.
ஆரம்பிக்கலாமா? நாகபதினியா நாகப்பதினியா, இந்த இரண்டு ஜாதி எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
அதற்கு அண்ணாமலை யாரையும் அழைக்கும் வழக்கம் மாநில தலைவரான தனக்கு இல்லை என்றும் குஷ்புவின் கருத்து குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் விளக்கமளித்தார்.
என்ன கருமமோ.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேண்ணா, thank you. சொல்லுங்க.
ஆனா ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க, குஷ்பு அவர்கள் தன்னை வந்து கட்சி நிகழ்ச்சிக்கு எதுவுமே அழைக்கிறது இல்லை, என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, குறிப்பா உங்க மேல.
மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
யாருங்கண்ணா?
நடிகை குஷ்பு அவர்கள்.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
போய் சோத்துக்கு பிளாட்பாரத்துல பிச்சை எடுக்க போறியா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாதுங்கண்ணா.
நீங்க
விநாயக் விநாயகன் கிட்ட பேசுங்கண்ணா.
நீங்க அழைக்கிறது இல்ல அப்படின்றதான் சொல்றாங்க, அண்ணாமலை தான் அழைக்கிறது இல்ல அப்படின்னு உங்களை தான்.
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black?
நான் நான் யாரையுமே அழைக்கிறது இல்லைங்கண்ணா. கட்சி நிகழ்ச்சிக்கு நான் யாரையுமே கூப்பிடுறது இல்லைங்கண்ணா. அந்தந்த நிகழ்ச்சிக்கு அவங்கவுங்க வருவாங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
நான் போன் பண்ணி யாரு வாங்கன்னு யார்ட்டையும் நான் சொன்னதில்லை இது வரைக்கும்.
சரி,
அத சொல்றியா? அதான் எனக்கு தெரியுமே. அத தெளிவா சொல்லிருக்கலாம்ல.
ஆனா அது என்னுடைய வேலை இல்லைங்கன்னா. அமைப்பு பொதுச்செயலாளர் கேசன் எம்ஜி இருக்காங்க.
சரி,
யார் அழைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவருடைய பொறுப்பு.
சரி,
இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்ற?
ஆமாங்கண்ணா, அது வந்து மாநில தலைவர் வேலை இல்லைங்கன்னா. எந்த கட்சியிலும் மாநில தலைவர் யாரையும் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
சரிங்க, சரி,
ரைட்டுங்கண்ணா, thank you, bye.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, கொள்ள பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
இதுவரை திமுக காங்கிரஸ் கட்சியில் இணைந்து தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என மூன்றாவதாக பாஜகவுக்கு இடம்பெயர்ந்த குஷ்பு தற்போது பாஜகவில் இருந்தும் விரைவில் வெளியேறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
இதெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, அதிகாரத்தில் இல்ல பணக்கார பவரை தூக்கி போட்டு மிதிக்க தோணுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.